அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொதுக்கூட்டத்தில் கூறப்படுகின்ற தீர்மானங்களுக்கு உங்கள் கைகளை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என கூறுங்கள். தீர்மானம் ஒன்று, தமிழகத்தில் வாழும் சிறுபான்மையில் சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தின் கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வழங்கப்பட்டு வரும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு தற்போதைய சூழலில் சமூகத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை. முஸ்லிம்களின் உள் இட ஒதுக்கீட்டின் அளவை உயர்த்தி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தொடர்ச்சியாக அறப்போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்து சிறுபான்மை மக்களின் நம்பிக்கையை பெற்றது. தற்போதைய அரசு சிறுபான்மை நலனின் காட்டி வரும் அக்கறை நாங்கள் வரவேற்கும் அதே வேளையில் இந்த முக்கிய வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருப்பது முஸ்லிம் மக்களிடையே ஒருவித வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டின் பயன்கள் எந்த அளவிற்கு சமுதாயத்தை சென்றடைந்துள்ளது என்பதை அரசு ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளிவிடுத்து வெளியிடுவதுடன் முஸ்லிம்களுக்கான உள் ஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும். முதல் கட்டமாக ஐந்து சதவீதம் உயர்த்தி அரசாணை வழங்க வேண்டும் என இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் இரண்டு, அமெரிக்காவில் பாலியல் புரோக்கர் எப்ஸ்டீன் என்பவனின் பிடியில் சிக்கி நூற்றுக்கணக்கான சிறுவர் சிறுமியரின் வாழ்வு சீரழிந்துள்ளது. இந்தியாவிலும் சிறுமியர்கள் மற்றும் இளம் பெண்கள் ஆயிரக்கணக்கில் கடத்தப்படுகின்றனர். இக்கடத்தல்களை தடுப்பதற்கும் தவறு செய்பவர்களுக்கு மிக கடுமையான தண்டனையை பெற்றுத் தருவதற்கும் ஒன்றிய அரசின் குழந்தைகள் நல ஆணையங்கள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் மூன்று, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தமிழகத்தில் சுமார் அறுநூத்தி முப்பத்தி ஆறு கைதிகள் முன்கூட்டியே விடுதலை செய்ய செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
தமிழக அரசின் முயற்சியால் முஸ்லிம் சிறைவாசிகள் சிலர் அண்மையில் விடுதலை செய்யப்பட்டதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நன்றியுடன் நினைவு கூறுகிறது. ஆனாலும் நீதி அரசர் ஆதிநாதன் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட மீதமுள்ள சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படாமல் உள்ளனர். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் முதியவர்கள், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் விடுதலை இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. நீண்டகால விடுப்பில் அனுப்பும் உரிமை மாநில அரசிற்கு சென்னை உச்ச உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இதையும் முஸ்லிம் சிறைவாசிகள் விஷயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும், இருபது ஆண்டுகளை கடந்த முஸ்லிம் சிறைவாசிகளையும் ஏனைய சிறைவாசிகளைப் போலவே மனிதாபமான மனிதாபிமான அடிப்படையில் பாரபட்சமின்றி விடுதலை செய்ய தேவையான சட்ட நடவடிக்கைகள் போ எடுக்கப்பட வேண்டும் என இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் நான்கு. தமிழகத்தின் மக்கள் தொகையில் சுமார் ஏழு சதவீதத்திற்கும் மேலாக வாழும் முஸ்லிம் சமுதாயத்தின் அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது தற்போதைய சட்டமன்றத்தில் மிக குறைந்த அளவிலேயே இருப்பது கவலையளிக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் வெறும் ஏழு முஸ்லிம் உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கின்றனர். இது மொத்த உறுப்பினர்களின் மூன்று சதவீதம் மட்டுமே. முஸ்லிம்கள் அரசியல் அதிகாரம் பெறும் வகையில் சட்டமன்றத்திலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் மக்கள் தொகை விகிதாச்சாரப்படி உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டியது அனைத்து அரசியல் கட்சிகளின் சமூக கடமையாகும். எனவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் பாசிச சக்திகளை எதிர்க்கும் கட்சிகள் தமது வேட்பாளர் பட்டியலில் உரிய பிரதிநிதித்துவத்தை முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் ஐந்து. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் வட மாநிலங்களில் மத வெறுப்பை விதைத்து பிரித்தாளும் சூழ்ச்சி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்திலும் காலூன்ற துடிக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தமிழகம் எப்போதும் அமைதி பூங்காவாகவும் சமூக நீதி மண் மண்ணாகவும் திகழ்ந்து வருகிறது. சிறுபான்மை சமுதாயத்தை அச்சுறுத்தி அவர்கள் மீது வெறுப்பை உமிழும் தீய சக்திகள் தமிழ்நாட்டில் வளர்வதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
மதவாத சக்திகள் தமிழகத்தை ஆள்வதோ அல்லது ஆட்சி அதிகாரத்தில் செல்வாக்கு செலுத்துவதோ ஒட்டுமொத்த மாநிலத்தையும் பெரும் சிக்கலுக்கு உண்டாக்கிவிடும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மதவாத கட்சிகளோடு நேரடி கூட்டணி வைத்தவர்களும் மறைமுக கூட்டணி வைத்தவர்களும் மாபெரும் தோல்வியை தழுவக்கூடிய நிலையை மக்கள் ஏற்படுத்தி ஏற்படுத்த வேண்டும் என பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.